Hi, this is Padmapriya. You are watching padmapriyaavlogs. Welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, travel vlogல travel video தான் பார்க்க போகிறோம். இது சென்னையில் ECRல இருக்க muttukadu boathouse. இது வந்துட்டு 1984ல் ஸ்டார்ட் பண்ணாங்க. இது ஒரு பெஸ்ட்டு டூரிஸ்ட் ஸ்பாட்னே சொல்லலாம். நம்ம வந்து ஹாலிடேஸ் டைமில் ஒன் டே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மார்னிங் டைமில் கிளம்பிடுங்க. இது வந்து நிறைய ஹாலிடேஸ் டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரௌட் அதிகமாக இருக்கும். வீக்கெண்ட்ஸ் ஹாலிடேஸு க்ரௌட் அதிகமாக இருக்கும். பட் நார்மல் டேஸ்லாம் வந்துட்டு க்ரௌட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபேமிலி வைஸ், நீங்கள் பேசஞ்சர் வைஸ் நீங்கள் டிக்கெட் எடுக்க முடியாது. ஒரு போட் அந்த மாதிரி தான் நீங்கள் டிக்கெட் எடுக்க முடியும். இப்போ நீங்கள் 3 மெம்பர்ஸ் இருக்கீங்க, 5 மெம்பர்ஸ் இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு நீங்களே போட்டால் பெடல் போட் இருக்குது, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 8 சீட்டர் போட் இருக்குது, 10 சீட்டர் போட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. நாங்கள் போகிறச்ச பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 மெம்பர்ஸ் எங்கள் ஃபேமிலியில். நாங்கள் போகிறச்ச பார்த்தீங்கன்னா 8 சீட்டு தான் இருக்குது, அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 8 சீட்டர் பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா நமக்கு 8 மெம்பர்ஸ் தேவைப்பட்டுச்சு. அப்போ வந்து வேறு ஒரு ஃபேமிலி வந்தப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா அவங்க ஒரு 5 மெம்பர்ஸு, நாங்கள் ஒரு 3 மெம்பர்ஸு சேர்த்துட்டு 8 சீட்டர் எடுத்துகிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஏன்னா அந்த அமௌண்ட்டை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரிசிப்ட் வாங்குற டைமில் அனதர் கப்புள் வந்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க, நாங்கள் 2 பேர் இருக்கோம், ஸோ 8 சீட்டராக எடுக்கிறவங்க 10 சீட்டராக எடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, அந்த 10 சீட்டர் போட்டோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1300 ருபீஸ் ஆச்சு. அவர் அதை பே பண்ணிவிட்டு அப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அவங்களுக்கு நாங்கள் எல்லாமே ஜிபே பண்ணிட்டோம். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ஒரு 8 மெம்பர்ஸ் போக வேண்டிய நாங்கள் போட்டில் ஏறணுன்னா நிறைய அமௌண்ட் செலவாகும். எப்படின்னா நாங்கள் ஜஸ்ட் 3 மெம்பர்ஸ்ன்னும் போது 1300 அமௌண்ட்டை வந்துட்டு 10 மெம்பர்ஸ் ஷேர் பண்ணிவிட்டு 130 பர் ஹெட்டாக நாங்கள் அவங்ககிட்ட கொடுத்துட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அந்த போட்டு ஓட்டுறவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். அவர் என்ன பண்ணாருன்னா எக்ஸ்ட்ரா டைம் கூட எங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லா இடத்துக்கும் உள்ளே கூட்டிகிட்டு போனார். அதுக்கப்புறம் எங்களையே வந்துட்டு நீங்களே கொஞ்சம் போட்டு ஓட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. எங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். ஒரு ஈவினிங் டைமாக இருக்கிறதுனால ரொம்ப ப்ளசண்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் லஞ்சு சாப்பிடல. நாங்கள் கொஞ்சம் ஏர்லியராக போனதுனால லஞ்சு சாப்பிட முடியல, ஸ்கிப் ஆகிடுச்சு. நாங்கள் என்ன பண்ணோம், boating முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேயே tamilnadutourism ஹோட்டலில் 4 o'clock இருக்கும் அந்த டைமில் நாங்கள் லஞ்ச் அப்போ தான் நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டோம். உங்களுக்கும் டைம் கிடைக்கும் போது நீங்களும் அந்த மாதிரி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, you again, bye.